Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்னடா காரசாரமாக சுட சுட வித்தியாசமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்ம ரஞ்சிதாவை பிடிச்சி சங்க பிடிச்சி நெரிக்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்படி என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்ப்போம். வாங்க சீரியலுக்குள்ளே போவோம். சரி ஓகே, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு எப்படியோ தெரிய வந்துருச்சுங்க. எப்படியோ இல்லைங்க, அதை யார் சொன்னால் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி இந்த பேனாவை வச்சு தான் நான் டிராயிங் போட்டு ஸ்கெட்சு போட்டு கண்டுபிடிச்சி விஜய்கிட்ட போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி போட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாம் பண்ணதே நம்மளோட ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரெண்டு பேர் தான், ஓகேங்களா. ரஞ்சிதா சித்தியும் ராஜேஸ்வரி அத்தையும் தான் செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி ஆதாரத்தோட போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்டோடனே நம்ம விஜய்க்கு வருதுங்க கோவம். எல்லா தப்பும் நீங்கள் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத அந்த அப்பாவி பொண்ணு மல்லி மேலே தான் எல்லா பழியும் போட்டிங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன் இருடி ரஞ்சிதான்னு சொல்லிட்டு நேராக ரஞ்சிதா கிட்ட போயிட்டு ரஞ்சிதா கழுத்தை பிடிச்சி சும்மா அப்படியே திரு திரு திருக போகிறாருங்க. அதை பார்க்கும்போது ஐயோ விஜய், பெண் பாவம் பொல்லாதது, ஒரு பொண்ணோட கழுத்தில் கை வைக்கிறது நல்ல விஷயம் இல்லை, ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லலாம் தான் நான் நினச்சேன். பட் அவங்க வெள்ளி கேட்டதுலேயே கேடு கெட்ட வில்லிங்க, அது எனக்கு பிடிச்ச இல்லைங்க, ஸோ அதனாலே கை வைக்கக்கூடாது சொல்லலாம் நினச்சிங்க. ஆனால் அது என்னால் முடியாது. ஏன்னா அவர் கை வச்சாதான் சீரியல், வைக்கலன்னா சீரியல் இல்லைங்க, மொக்கையாக போயிடும். நீங்களும் மல்லியை மல்லிக்காக விஜய் போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் அடித்தா தான் சந்தோஷப்படுவீங்க. அதே அடிக்கலைன்னா சந்தோஷப்படுவீங்களா? அடி சந்தோஷப்பட மாட்டீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஃபேவராக தான் இருப்பேன், உங்களுக்கு எதிராக நான் எதுவும் செய்ய மாட்டேன். இப்படி தாங்க போயிட்டுருக்கு சீரியலில். இதுக்கப்புறம் நம்ம மல்லி சீரியலில் என்னென்ன நடக்க போகுது, இனி என்னென்ன மாற்றங்கள் புதுசு புதுசாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு அப்டேட்டும் நான் சொல்லலான்னு தான் வந்திருக்கேன். என்னடா பின்னாடி பச்சை பச்சையாக மரம் தெரியுது, எங்கேயோ நீ இருக்க லைட்டாக தெரியுது தலைக்கு பின்னாடி கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு ஒரு ஷடவுன், ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் டாப் கவர் லீக்கேஜ் பண்ணோம். ஸோ அதுக்காக டேங்க்கு ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தோம். பார்த்தீங்களா, அப்படியே அந்த வண்டி நிப்பாட்டோம் செக்யூரிட்டி கேட்டில். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி உள்ளே போகக்கூடாது, பாஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாஸ் கொடுக்க வேண்டிய ஆள் இப்போது ரோஜா விடுற டைமுங்க. ஆமாம், ரம்ஜான் நோன்பு இல்லையா, அதனால் எல்லாம் விரதந்துட்டு இப்போ சாப்பிட்ற டைம். ஸோ இந்த டைமில் எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு கேட் பாஸ் கொடுக்க வேண்டிய முக்கியமான ஆள் அவர் வந்து நமக்கு கேட் பாஸ் கொடுத்தா தான் நம்மளால் உள்ளே போக முடியும் அப்படின்ற ஒரு நிலமை வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இப்படி வந்து நின்றுட்டுருக்கோம். இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சரி அதை விடுங்க, நம்ம சீரியலுக்குள்ளே போவோம். இதுக்கப்புறம் நம்ம ரஞ்சிதாவை பொழந்து கட்டுற நம்ம விஜய் ரஞ்சிதாவை சும்மா விடுவாரா? உள்ளே தூக்கிட்டு போய் குமுறு குமுறு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு குமுறுவாரா? நம்ம மல்லியை மல்லி மேலே எந்த தப்புன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வருவாரா? இப்படின்ற நிறைய குழப்பங்கள் சந்தேகங்கள் எனக்குள்ளே போயிட்டே இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். வியூவர்ஸ் ஆன நீங்கள் சொல்லுங்கள், மல்லி விஜய் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? அப்படி இல்லைனா அங்கே இருக்கிற செக்யூரிட்டி சொல்லுவாங்க என்னன்னு தெரியுமா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், ஸோ நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் வேலை செய்கிற ஒரு செக்யூரிட்டி சொல்ல போகிறாருங்க. ஆமாங்க, கோயிலுக்குன்னு ஒரு பாதுகாவலர், அறநிலைத்துறை அமைச்சர், அந்த மாதிரி அறநிலைத்துறை காவலர்னு ஒருத்தர் இருக்காரு.
அவர் தாங்க ப்ரூஃபு. நம்ம வெண்பா குட்டி அவரை தான் ப்ரூஃபாக பிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வெளியே வந்துடுவாங்க. ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் லாடம் கட்ட போகிறாங்க. அதுவும் என்ன லாடம், சாதா லாடம் இல்லைங்க, லத்தி லாடம். எண்ணெயில் ஊற வச்சு பழுக்க வச்சு காய வச்சு பொழக போகிறாங்க. இது எப்படி அடி வாங்க போகிறாங்க, அடி வாங்கினதுக்கு அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் தூங்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்த சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் அது எனக்கு தெரியாது, அதனால் என்னால் சொல்ல முடியாது. இப்போதைக்கு சீரியல் இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டுங்க. என்னடா ரொம்ப நேரமாக வாயாசை போட்டுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் ரம்ஜான் நோம்பு போடுற டைமாக நம்ம தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, எவ்வளோ ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு. அவர் தாங்க ரோஜாவோட டைம் ஆச்சு, இந்தப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு கொடுத்தாரு. என்னடா பார்த்தா உள்ள ஸ்வீட்டு ரெண்டு ஐட்டம், பேர்லாம் தெரியாதுங்க. அப்புறம் வெஜ் ஃப்ரூட்ஸு அது ஒரு கப்பு, அதுக்கப்புறம் ஒன்றுத்தில் சப்பாத்தி சிக்கனு, இன்னொன்றுத்தில் வடை, ஒன்றுத்தில் போண்டா, இன்னொன்றுத்தில் வந்து என்ன இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஐட்டங்க பப்ஸ் மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் இன்னொருத்தில் பிரியாணி, இவ்வளவும் கொடுத்தாருங்க. அவர் வழியாக வயிறு முட்டை சாப்பிட்டுட்டேன். அவர் சாப்பிட மாட்டாருங்க பிரியாணி, அதனால் எனக்கு கொடுத்துட்டாரு. மற்றபடி இந்த வெஜ் எல்லாம் அவர் சாப்பிட்டாரு, நான்வெஜ் எல்லாத்தையும் நான் தான் சாப்பிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன சாப்பிட போகிறோம், எப்படி சாப்பிட போகிறோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much, tata, see you, bye.